அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித மக்கமா நகரிலே ரமதானுடைய மாதத்தில் புனித மஸ்ஜிதுல் ஹரம் எப்படி ஜொலிக்கிறது என்பதை சவுதி அரேபிய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. குறித்த புகைப்படங்களில் மக்காவினுடைய தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை விவரிக்கும் முகமாக அந்த புகைப்படங்கள் இருக்கின்றது. புனித ரமதானுடைய காலப்பகுதியில் இன்றைய தினம் புனித மக்காவில் லைலத்துல் கதிர் என்று சொல்லப்படும் 27வது ஒற்றைப்படையான நாளாகும். இந்த நாளிலே அதிகமான மக்கள் தொழுகைக்காக ஒன்று திரண்டு புனித மஸ்ஜிதுல் ஹரத்தை அலங்கரித்து அங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அங்கு கியாமுல்லைல் என அழைக்கப்படும் இரவு நேர தொழுகைகளும் அங்கு இடம்பெற்று பலர் துஆ பிரார்த்தனைகளிலும் ஈடுபட்டு தங்கள் வணக்க வழிபாடுகளை தொடர்ந்தும் செய்து வருகிறார்கள். இன்னும் 3 தினங்களுக்கு பிறகு சவுதி அரேபியாவில் வாழுகின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இன்னும் பல நாடுகளிலும் புனித நோன்பு பெருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.